பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இப்போது இப்பேச்சினால் என்ன பயன் மன்னர் சுக்ரீவா? யாருக்காக நாம் இதுவரை போராடினோமோ அவரே தோல்வியுற்று இருக்கும் போது.
அப்படி என்றால் நாம் தோற்றுவிட்டோமா? நாம் தோற்றுவிட்டோமா? நாம் தோல்வியை ஒப்புக்கொண்டு தலையை தொங்க போட்டுக்கொண்டு இங்கிருந்து திரும்ப வேண்டியதானா? இல்லை இல்லை, ஏதாவது உபாயம் இருக்கும். ஜாம்பவான் அவர்களே, இன்று எனக்கு முதல் முறையாக ஒரு சந்தேகம் வருகிறது. வேதனையில் தங்கள் இதயம் புண்பட்டு க்ஷீணமடைந்து விட்டது என்று நினைக்கிறேன். அப்படிப்பட்டவர்களுக்கு நிதானம் இருக்காது. யாரிடம் அந்த அஸ்திரம் உள்ளதோ அதற்கு ஏதாவது உபாயமும் இருக்கும். அனுமானை கூட மேகநாதன் ஒரு முறை இந்த அஸ்திரத்தால் தாக்கினான். அவர் எப்படி இதிலிருந்து தப்பித்தார்?
ஆம், அனுமானுக்கு பிரம்மாவே வரமளித்து நாகபாஷ அஸ்திரத்திலிருந்து காப்பாற்றினார். அவர் விரும்பினால் நாகபாஷ அஸ்திரத்திலிருந்து விடுபடலாம்.
அந்த வரப்பிரசாதத்தால் அனுமான் இன்றும் ஸ்ரீ ராம லக்ஷ்மணர்களை இந்த அஸ்திரத்திலிருந்து விடுபட்டு உயிர் பிழைக்க ஏதாவது உபாயம் செய்ய சொல்லுங்கள். இந்த சங்கடமான நிலையில் உதவி செய்ய சொல்லுங்கள்.
இந்த இக்கட்டான நிலையில் வினை தீர்க்கும் மாருதி எங்கே சென்றான்? பூஜைக்குரிய கேசரியாரே, பவன் புத்ரா ஹனுமான் எங்கே சென்றார்? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லை மகனே.
இந்திரஜித் அவனை மீண்டும் கைது செய்து அழைத்துச் சென்றானோ?
எங்கே வாயுமைந்தன்? எங்கே? அவனை தேடுங்கள். தற்சமயம் நம் பிரபு ராமரும் தம்பி லக்ஷ்மணனும் சங்கடத்தில் இருக்கிறார்கள். இச்சமயத்தில் எங்கே சென்று விட்டான் அனுமான்? எங்கே சென்று விட்டான்?
தற்சமயம் மிகவும் இக்கட்டானது கருடகுமாரா. உங்களைத் தவிர நாகாஸ்திரத்தை யாராலும் விலக்க முடியாது.
தேவர்கள் அனைவரும் உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இச்சமயம் தாங்கள் ஸ்ரீராமரின் உயிரை காப்பாற்ற செல்லவில்லையானால் பகவான் எதற்காக இந்த அவதாரம் எடுத்தாரோ அது வீணாகிவிடும்.
அதனால்தான் நான் பகவானை அந்த நிலைமையில் விட்டுவிட்டு நேராக இங்கு வந்தேன். அங்கு கட்டுண்டு கிடக்கும் ஸ்ரீராமரையும் லட்சுமணரையும் அந்த நாகம் கொஞ்சம் கொஞ்சமாக உயிரை குடித்துக் கொண்டிருக்கிறது.
உலகத்தை காக்கும் கடவுளே இன்று இவ்வாறு கட்டுண்டு கிடக்கிறார். தாங்கள் ஏன் யோசிக்கிறீர்கள்?
நாரதரே, அந்த ஆண்டவனின் ஆணை இல்லாமல் நான் எப்படி உங்களுடன் வர இயலும்? அவர் என்ன லீலை புரிகிறாரோ?
ஹே கருடேஸ்வரா, ஆபத்து தருணத்தில் மரியாதை பார்க்கலாகாது. இரவு நேரமாகிக் கொண்டே போகிறது. நொடிக்கு நொடி மாதாவின் புத்திரனான அந்த நாகம் பிரபுவின் உயிரை குடித்துக் கொண்டே போகிறது. அவதாரத்தின் பயன் முழுமையடையாது. அநியாயத்தையும் கொடுமையையும் பூமித்தாய் இனிமேலும் தாங்க மாட்டாள்.
நன்றாக யோசித்துப் பாருங்கள். ஸ்ரீராமன் லட்சுமணருடைய உயிர் போகக்கூடாது. அவர்களுடன் இலங்கையில் வைதேகி தாயும் மாண்டு விடுவாள். ஸ்ரீராமன் அயோத்திக்கு வராவிட்டால் பரதன் தன் உயிரையும் விட்டு விடுவான். பரதன் இல்லாமல் சத்ருகணனும் உயிருடன் இருக்க மாட்டான். சூர்யாட்சவாகு ரகுகுலம் அனைத்தும் அடியோடு அழிந்துவிடும். அயோத்தி அனாதியாகி அசுரர்கள் கைவசம் போய்விடும். கருடா, நல்லது செய்யப் போகிறீர்கள். மரியாதையை கைவிடுவதில் தப்பில்லை. தயை கூர்ந்து மனம் இறங்கி என்னுடன் வாருங்கள். அங்கு அயோத்தி ராஜனை அந்த நாகபானத்திலிருந்து காப்பாற்றுங்கள்.
இச்சமயம் இதுவே உங்கள் தர்மம். பகவான் சிவனின் ஆணை என்று நினைத்து கிளம்புங்கள்.
சரி, செல் அனுமான்.
நலமே அருள்க நாராயணா. நலமே.
வாயுமைந்தனை தொடர்ந்தனன் வானவெளியிலே கருடன். சேவை ஒன்றையே ஜீவலட்சியமாய் செய்பவர் இருவருமே. நாராயணனின் தரிசனம் ஒன்றே நலம் தரும் நலம் தரும் நன்றே, நலம் தரும் நலம் தரும் நன்றே. பிரபு நாமத்தை ஒரு முறை சொன்னால் போதும், நம் குறையெல்லாம் தீரும், நல்லனை எல்லாம் சேரும். ஸ்ரீ ஹரிநாராயண ஹரிநாராயண உன் பாராயணம் செய்திடுவேன். நான் வாழ்ந்திடும் நாள் வரை ஜீவசுகம் பெற நாளும் நாமம் சொல்லிடுவேன். பிரபு பரமதயாளா லக்ஷ்மி மணாளா, நீ நடந்த இடம் ஆலயமே, இசை நாரத கீதமும் நால்வகை வேதமும் நாதனே உன்னை பாடிடுமே. உன்னை சுமந்திடும் சேவகன் கருடன் சுவாமி தயை புரிவாயே, உந்தன் சேவகன் நானே.
नमामि नारायणाय तुभ्यं नमामि जगदीश्वराय हे लक्ष्मीकान्तं तुभ्यं नमामि।
அங்கே பாருங்கள், வாயுபுத்திரன் பஜ்ரங்பலி ஆஞ்சநேயர் வருகிறார். அவருடன் கருடராஜரும் வருகிறார்.
நாராயணா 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 நாராயண
கண்டார் கண்டார் கருடன் பிரபுவை கண்டார் கண்டாரே. காலத்தின் நாயகன் கோலத்தை கண்டு கலங்கியே நின்றாரே. சிலை போல நின்றார், சிலை போல நின்றார். ஸ்ரீராமனை கண்டு கருடன் கலங்கியே நின்றார். ஏன் ஏன் இந்த சஞ்சலம், ஏன் ஏன் இந்த சஞ்சலம், ஏனோ ஏனோ காரணம் யார் அறிவாரோ, பூரணனே சொல்லுவாரோ. உன் அவதார நோக்கங்கள் என்ன, நீ அசையாமல் கிடப்பதும் என்ன? இறைவா போதும், என் இறைவா போதும், எழுவாய் பிரபுவே ராமா ராமா ஸ்ரீராமா ராமா ராமா ஸ்ரீராமா.
இந்த உலகத்தை காத்திடும் சுவாமி, உன் மௌனத்தை தாங்காது பூமி. நீ மறந்தால், ஒரு தாய் மறந்தால் அதன் காரணம் என்ன? பாவங்கள் பெருகியதாலா, பயங்கரம் நிகழ்வதினாலா?
ஏன் யோசிக்கிறாய்?
கருடன் வந்து செயல்பட்டதும் நாகபாசம் செயல் இழந்ததும் ராமலக்ஷ்மணர் விழி திறந்தனரே, எங்கும் யாவரும் மகிழ்ந்தனரே.